வணக்கம், MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். சேலம் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசல்லேருந்து VR mushroom ஃபார்ம்லேருந்து நமக்கு ஃபாரின் ஸ்டேஷனுக்காண்டி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, ஃபாரின் ஸ்டால் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எப்பயும் போல் தான் இந்த வீடியோவில் அந்த ஃபார்ம் எப்படி போட்டிருக்காங்க, என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க மெட்டீரியல் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அது இல்லாமல் நம்மளை மாதிரியே இவரும் ஸ்டார்டிங்கில் வேறு ஒருத்தவங்க ஃபார்ம் போட்டு தர சொல்லி நிறைய அமௌண்ட்டு லாஸ் வேஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவர் ஃபார்ம் எப்படி போட்டிருக்காருன்றதை காட்டுறேன். முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 அடி உயரத்துக்கு ஃபுல்லாமே சவரழுப்பி நீட்டாக வந்து பண்ணியிருக்காப்புல. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா தைல மரம், ஆரஸ்பதி மரம் தான் யூஸ் பண்ணி செட்டு போட்டிருக்காப்புல. கொஞ்சம் நல்லா பெரிய கனமான மரமாக போட்டிருக்காப்புல. மரம் வந்து சென்டரில் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்காண்டி ஃபுல்லாமே நடுவுலையும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. சைடு செட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 8 அடி ஹைட் போட்டிருக்காப்புல. தெளிவாக நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஃபார்மை பொறுத்தவரையும் எந்த ஒரு குறையும் இல்லை, கரெக்டாக போட்டிருக்காப்புல. ஹைட்டும் சைடு ஹைட் 8 அடி இருக்குது. அதுக்கு மேலே ஹைட் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ஸோ அந்த ஏரியாவில் அவ்வளோதான் போடுறாங்க. ஸோ அதனால் ஓகே. அதே மாதிரி கரையும் அரிக்காமல் சைடில் ஃபுல்லாக சவர் வந்து ஒரு 2 அடிக்கு மேலே ஏற்றிட்டார். சாக்கு ஃபுல்லாக ஒதிச்சுக்கிருந்தாங்க. ஸோ இந்த ஃபார்ம் தான் ஃபாரின் ஸ்டேஷன் பண்ண கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ இவ்வளோ தெளிவாக இந்த ஃபார்ம் எப்படி போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்ம் வந்து மற்றவங்க இன்னொருத்தவங்க போட சொல்லி பண்ணியிருக்காப்புல. அதை பார்த்து தான். ஸோ அந்த ஃபார்மில் எவ்வளோக்கு பண்ணியிருக்காங்க, எவ்வளோ செலவு, அதாவது எவ்வளோ கொடுத்து இந்த ஃபார்ம் போட்டு வாங்கியிருக்காருன்றதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஃபார்ம் முதல்ல காட்டிடுறேன். ஸோ கடைசி அதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, புது ஃபார்முக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா சவரு அவங்க வச்சு கொடுக்கலையா, ஸோ இவரே தான் சவர் வச்சுருந்துருக்காரு. இந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா 10 அடி அகலம், 42 அடி நீளம், மொத்தம் 420 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த செட்டு. இந்த செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி சவர் வந்து ஒரு சொந்த காசில் தனியாக பண்ணியிருக்காப்புல. அது இல்லாமல் மற்ற செலவு மட்டும்தான் செட்டு போட்டு கொடுத்தவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து அவரோட பழைய செட்டு, அதை வச்சு அவர் வந்து அதில் என்னென்ன ட்ராபேக் இருந்துச்சோ அதெல்லாம் கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணி புது செட்டு அவராக ஓன் கை காசு போட்டு பண்ணியிருக்காரு. இதில் பழைய செட்டுக்கு அவர் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு, புது செட்டு அவர் ஓனாக பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் ட்விஸ்ட்டு. இந்த பழைய செட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் தைல மரம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. செட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா 8 அடி ஹைட்டு, அதுக்கு மேலே நார்மலாக ஒரு 3 4 அடி 5 அடி ஹைட் இருக்கும். இதில் மொத்தம் 5 ரூபா தொங்க விட்டுருக்காங்க. பெட்டு தொங்க விட்றதுக்கான கம்பு 5 ரூபா போட்டு கொடுத்துருக்காங்க. 5 5 பெட்டு வைக்க சொல்லியிருக்காங்க. இதில் ஃபாகரை பார்த்தீங்கன்னா நம்ம சி டைப் நாசில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபாகர் இல்லை, ஸ்ப்ரிங்க்லர். இந்த ஸ்ப்ரிங்க்லர் போட்டு கொடுத்துருக்காங்க. வால்வு நம்ம வைக்கிற மாதிரி வால்வுலாம் தனித்தனி கேட் வால்வு வைக்காம மொத்தமாக கொடுத்துருக்காங்க. இந்த சி டைப்பை பொறுத்த நிறைய பேர் தெரியும், மோட்டர் ஆன் பண்ணால் தனியாக அடிக்கும், ப்ளஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் ஓசில் இருக்க தண்ணி ஃபுல்லாக கீழே ஊற்றும். இதனால என்ன ஆகும்னா பெட்டுக்குள்ளே தண்ணி ஏறும். இது வரைக்கும் அதே தான். ப்ளஸ் ஹைட்டு நல்லா பெட்டி ஏற்றி பண்ணாலும் பெட்டுக்குள்ளே ஃபுல்லாமே தண்ணி ஏறி இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அவர் ஆல்ரெடி போட்டு கீழெல்லாம் எல்லாம் எடுத்துட்டார். ஓகே, ஸோ இந்த இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் வந்து அதுக்கப்புறம் தனியாக வந்து செட்டு போட்டு நம்மளை ஃபாரின் ஸ்டேஷனுக்காண்டி கூப்பிட்டுருந்தாரு. சரி, அந்த செட்டுக்கு எவ்வளோ ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா 3,00,000 3.75 லட்ச ரூபா அந்த செட்டுக்கு போட்டிருக்காப்புல. வெறும் 420 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சுற்றி கல் இல்லாமல் மற்ற செட்டிங் மட்டும் 3.75 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காப்புல. இந்த புது செட்டுக்கு எவ்வளோ பண்ணியிருப்பாருன்னு நான் கடைசியாக சொல்கிறேன். ஃபாகர் இன்ஸ்டலேஷன் பொறுத்தவரையே நம்ம எப்பயும் போல் சிங்கிளாக தான் போய் பண்ணி கொடுத்தோம். லாஸ்ட் டைம் வந்து அவர் வந்து அந்த சி டைப் நாசில் போட்டனால பெட்டு ஃபுல்லாக நிறையா வந்து தண்ணி ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 4 வே ஃபாகர் வந்து வீடியோஸில் பார்த்துட்டு, யூடியூப் வீடியோஸ் தான் பார்த்துருக்காப்புல. பார்த்துட்டு நமக்கு 4 வே ஃபாகர் பண்ணி சொல்லி இன்ஸ்டலேஷன் பண்ணி சொல்லி சொல்லி கேட்டிருந்தாரு. நம்மளும் போய் 4 வே ஃபாகர் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். சி டைப் நாசிலை பற்றி நான் இப்போ வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது வந்து ஃபாகர் கிடையாது, ஸ்ப்ரிங்க்லரு. அது வந்து தண்ணியாக தான் அடிக்கும். நீங்கள் எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தாலும் ஸோ அது கொஞ்சம் நல்லா அந்த வாட்ரு தான் ஸ்ப்ரே வரும். இது வந்து ஃபாகரு, இது நல்லா ஃபாகாக வரும். இதுதான் நம்ம காளானுக்கு தேவை. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃபாகர் போட பாருங்கள், ஸ்ப்ரிங்க்லர் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த செட்டு வந்து அந்த செட்டில் போட்ட அதே மெத்தடு செட்டு அப்படியே ஒரு காப்பி பண்ணி பண்ணிக்கிட்டாப்புல. செட்டை பொறுத்தவரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. புதுசாக செட்டு போட்டு கொடுத்தவங்களும் நல்லாவே போட்டு கொடுத்தாங்க, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃபாகர் செட்டை மட்டும் பண்ணுறதுக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாரு, கொஞ்சம் பண்ணி கொடுத்துட்டு செட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஸோ நம்மளும் டோட்டலாக ஃபாகர் போட்டு கொடுத்துட்டு அதே மாதிரி சாக்குக்கு தனியாக லைன் பண்ணி கொடுத்துட்டு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம் எப்பயும் போல். ஸோ ஆட்டோமேட்டிக் செட்டப் அப்படின்றனால 1000 லிட்டரில் டேங்க் வந்து ரெஃபர் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாமே ஆள் இருந்தாலும் இல்லாட்டாலும் ஓடுறதுக்காண்டி. ப்ளஸ் இந்த செட்டுக்கு வந்து ஆஃப் ஹெச்பி மோட்டர் தான், ஹை ப்ரெஷர் உள்ள ஆஃப் ஹெச்பி மோட்டர் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். ஃபுல்லாமே தனித்தனி கேட் வால்வ் போட்டு ஃபில்டர் போட்டு கொடுத்துருந்தோம். ஸோ ஒவ்வொரு லைனுக்கும் தனித்தனி கேட் வால்வு, ஸோ குவாலிட்டியான கேட் வால்வுக்கு லீக்கேஜ் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி போட்டு ஃபில்ட்ரு, ஸோ டஸ்ட் எதுவும் அடைக்காமல் இருக்கிறதுக்காண்டி. ஸோ இந்த டேங்கு வந்து 1000 லிட்டர் டேங்கு தாராளமாக வந்து வெயில் காலத்துலேயும் ஒன் டே ஃபுல்லாக தாராளமாக தாங்கும். செட்டுக்கு டோட்டலாகவே ஆட்டோமேட்டிக் தான். ஸோ தண்ணி அடிக்க தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னாப்புல அதுக்கேற்றாப்புல நம்மளும் டைமர் பண்ணி கொடுத்தோம். நம்மளும் அசம்பிள் பண்ணுறது டைமர் செட் பண்ணி கொடுத்தனால எப்பயுமே ஆள் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. தண்ணி மட்டும் ஃபில் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சாக்கு ஒன் சைடு கட்டலை, இன்னொரு சைடு கட்டியிருந்தார். ஸோ நம்ம சாக்குக்கு லைன் பண்ணி கொடுத்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்டோம். ஃபாகருமே வந்து ஃபுல்லாமே பண்ணி போட்டு கொடுத்து ரொம்ப தொங்காமல் கரெக்டான அளவில் வச்சு டேக் போட்டு கரெக்டாக டைட் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த செட்டுக்கு மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30 4 வே ஃபார் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ தான் வந்து செட்டு ஃபுல்லாமே நல்லா கூலிங் நிற்கும், ஃபுல்லாக நல்லா டெம்பரேச்சர் நிற்கிற அளவுக்கு கூலிங் ஆயிரும். ஸோ சாக்குக்கு தனியாக லைன் போட்டிருக்கனால ஆட்டோமேட்டிக்காக அதுவும் நல்லா சில்னஸ் ஆயிரும். ஸோ ஃபாகை பார்த்தீங்கன்னா தெரியும், ஸோ எந்தளவுக்கு ஃபாகாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இதுதான் காளான் பண்ணைக்கு தேவை. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபாகாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து காளான் வந்து ரொம்ப தண்ணியாக வச்சு சொசோன்னு ஆகாமல் நல்லா சில்னஸ் கொடுக்கும். இந்த புது செட்டுக்கு ஃபார் இன்ஸ்டலேஷன் செட்டு, இதுக்கப்புறம் போடக்கூடிய பெட்டு எல்லாமே சேர்த்து 1.75 லட்ச ரூபா செலவாகுதுன்னு கணக்கு பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் போட்ட பழைய செட்டுக்கு 3 லட்சம் 3.75 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. ஒரே அளவு செட்டு தான், பட் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்குங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லாத்துக்குமே நம்ம கைட் பண்ணும். ஓகே, ஸோ உங்களுக்கு காளான் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நியர்பை தலைவாசல் பக்கத்தில் இவரோட ஃபார்ம் இருக்குது. இவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வேணா கால் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 15 கிலோக்குள்ள கண்டிப்பாக எடுத்துக்கிருக்காரு. ஸோ ஃபார்ம் இன்ஸ்டலேஷன் எதுவும் பண்ணணும் இல்லை காளான் பண்ண பற்றி எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.